அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு? பேசப்போன மனுஷன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒருவேளை பேசி அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை ஆயிருக்குமோ? ஆஹா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையேயா. மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு, இப்போ மவனை எப்படி சமாளிக்கிறது? ஆ, சித்தப்பு வராரு. வா சித்தப்பு. வந்துட்ட மவனே. ஏன் சித்தப்பு இவ்வளோ லேட்டு? அது வந்து மவனே. ச்சே, சனியை பிடிச்ச ஏப்பம் இப்போ இங்கே வந்து தான் வரணுமா? என்ன மவனே ஒரு மாதிரியா பார்க்குற? என்ன சித்தப்பா, மேட்ரு சக்ஸஸ் தானே? ஆஹா, மீசியை தடவுறதுக்கு கையை எடுக்கிறான். கையை பிடிச்சி நிப்பாட்ட வேண்டியது தான். ஏன் மவனை கையை பிடிச்சிட்ட? விஷயத்தை சொல்லிட்டு அப்புறமா நீ மீசையை தடவு. என்ன மவனே கையை அப்படி பார்க்குற? நீ முழிக்கிற மொழியே சரியில்லையே. ஆ, இல்லை மவனே, நான் எவ்வளோ பேசினேன். என்னத்தை பேசுனேன் அதை சொல்லு. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒன்று மட்டும் சொல்லுவேன். என்ன சொல்ல போகிற? நீ உங்கள் அப்பா வச்சு கேட்குறதா நல்லது. ஏன் மவனே என்ன மறைக்கிற? மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது மவனே. பணிஞ்சு போனால் அம்சவள்ளி உனக்கு தான் மவனே. ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட மவனே. நீ மட்டும் என்னை பெருமைப்படுத்திட்டியா என்ன? ஆ? ஏன் மவனை அப்படி மறைக்கிற? ஏய்யா, சமாதானம் பேச போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு வர்றியா? இல்லை மவனே. என்னையா இல்லை? ஆ, உன் உள்ளங்கையில் தான் மீன் வாடை குப்புன்னு அடிக்குதே. கண்டுபிடிச்சிடும் போல இருக்கு. மவனே, நான் வேண்டான்னு தான் சொன்ன மவனே. உங்கள் அப்பா தான் கேட்கல. உங்கள் அம்மா சாப்பாடே போட்டுட்டா. அப்புறம் எப்படி சாப்பிடாம வர முடியும்? ஏய்யா, உன்னை திங்கிறதுக்கு அந்த வீட்டுக்கு அனுப்புனேன். உன் பேச்சை நம்பி எனக்கு 2 ஃபுல்லு 6 ஆம்லேட்டு அவிச்ச கடலை நஷ்டமானது தான்யா மிச்சம். செஞ்சுவிட்டு பயப்புல சொல்லி காட்டுதே. என்னது மீசையை பார்க்குறான்? வீரமே இல்லாத உனக்கு வீரப்பன் மீசை எதுக்கு? ஆ? இனிமே உன்னை ஊருக்குள்ள மீசையோட பார்த்தேன், நானே கத்திரிக்கோள் எடுத்து கண்ணா பின்னான்னு கட் பண்ணிடுவேன். ஆஹா, பயந்து போய் மீசையை மூடிக்கிட்டாரே சித்தப்பு. மவனே, தண்ணியில் போயிருந்தா தகராறு பண்ணியிருப்பேன். நிதானத்தில் போகிறதுனால எதுவுமே செய்ய முடியல மவனே. யோ, உனக்கு ஊற்றி விட்டதுக்கு பதிலாக நான் ஊற்றி இருந்தா அந்த வாத்தியை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். உன்னை அனுப்புன பாரு தெண்டக்கருமாந்திரம். போயா மவனே. போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒன்று சொல்கிறேன். என்னத்த சொல்ல போகிற? ஒழுங்கு மரியாதையா அப்பா பேச்ச கேளு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்று உன்னை சித்தப்புன்னு கூட பார்க்க மாட்டேன். போயிடியா. மவனே, உங்கள் அப்பனை மீறி நீ எதுவுமே பண்ண முடியாது. ஆஹா, சித்தப்புவையும் கவுத்துட்டானையா வாத்தி.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.